இருப்பவர்கள், கேது புக்தியில் இருப்பவர்கள் இந்த 6 மாதத்தில் Jan to June விநாயகரை வணங்குவார்கள். அருகம்புல் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி உடல் உபாதைகள் இருப்பவர்களுக்கு தன்வந்திரியை வணங்குவார்கள். தன்வந்திரி இந்த 6 மாதத்தில் வணங்கினீங்கன்னா ரொம்ப ஏற்றம் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி நமக்கு இந்த 6 மாதத்தில் தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது முருகனுக்கோ நமக்கு பிடித்த அம்மனுக்கோ ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணி வந்தீங்கன்னா, ஒரு தரம் அபிஷேகம் பண்ணி வந்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கும். இது எல்லாமே இல்லை சார், வேறு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னா, ஏதாவது ரெகுலராக ஒரு 8 வாரம் நவகிரகத்துக்கு விளக்கேற்றி வாருங்கள். நவகிரக சன்னதி இருக்குல்ல, 8 வாரம் போங்க, கண்டினியூஸாக 8 வாரம் விளக்கேற்றி வாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நமக்கு வரக்கூடிய இந்த நாட்கள் இருக்கு இல்லையா, மிக மிக நல்ல நாட்கள் சார். அதை விட்டுறாதீங்க. நான் அதுக்காக தான் இந்த காணொலியை நான் போடுறேன். அதனால் இது வரைக்கும் யாராவது இந்த காணொலியை பார்த்தவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. ஏதாவதுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் இந்த மாதிரி ஸ்பெஷல் காணொலியில் நான் அதை பற்றி கமெண்ட்டை பற்றி சொல்கிறது இல்லை, வேறொரு காணொலியில் அந்த கமெண்ட்டை பற்றி சொல்கிறேன். சில சந்தர்ப்பங்களில் மாத பலன்கள் சொல்ல செய்யலாம், அந்த தேவையானதை நான் எடுத்து சொல்கிறேன். சரியா? இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் சார். அதனால தான் நான் ஸ்பெஷலாக வேறு யார் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப அற்புதமான நாட்கள் இந்த 6 மாதம் இருக்கு இல்லையா. எந்த ராசியாக இருந்தாலுமே எதையாவது சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா நமக்கு நடக்குமா? லைஃபுங்கிறது ஃபுல் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் தான். இது செஞ்சாலும் அது நடக்குமா, அது செஞ்சாலும் இது நடக்குமா, அவ்வளோதான் லைஃப்.